அப்ப நம்ம இப்ப பாக்குறோம், இதை வீடியோ விட்டுருவோம். அப்படி சிங்கிளா ஒரு குறிப்பிட்டதை பார்க்குவதற்கு மார்க்கத்துல உண்டா, அனுமதி உண்டா அப்படி அடிப்படைக்கு வந்துருவோம். நேரில் அனுமதி உண்டுன்னா TV யில அனுமதி தானே. நேர்ல ஒரு ஆள் பேசுறாரு, நான் பேசுறேங்க, முன்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னை மட்டும் தானே பார்ப்பாங்க. TV யை முன்னாடி பெண்கள் உட்காந்து பாக்குறாங்க, நான் ஒரு ஆள் தான் இங்க நிக்கிறேன், இப்ப கூட்டத்தோட இல்ல, அவங்களாவது கூட்டத்தோட இருக்கிறாங்க. அவங்க என்னைய பாக்குறதுங்கிறது என்ன, உங்களால தான் பாக்குறாங்க.
சரியா?
இப்ப நேரில் பார்ப்பதை பற்றி என்ன அதை முடிவு எடுத்துட்டோம்னா நேரில் உள்ள மாதிரி TV, நேரில் உள்ள இன்னும் டேஞ்சர், TV அவ்வளவு டேஞ்சர் அது ஒண்ணு இருக்குது.
டிவியா?
அப்படி பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் Bayan பண்றாங்க, பெண்கள்லாம் தான் கேட்கறாங்க, விலங்குலன்னு கிட்ட போய் வர பண்றாங்க. ஒரு பெருநாள்ல அவங்க ஜும்மா பெருநாள் குத்பா விலங்கலன்னு நினைஞ்சாங்க, பக்கத்துல போய் நின்று பண்ணும்போது என்ன செஞ்சிருப்பாங்க அந்த பெண்கள்லாம்?
பக்கத்துல போய் கீழே.
ரசூலுல்லாஹ் தானே பார்த்திருப்பாங்க.
சரி.
அப்ப ஒரு ஆணைத்தானே அவ்வளவு பேரும் பாக்குறாங்க. பக்கத்துல பிலால் வேற நிக்கிறாரு வசூல் பண்றதுக்காக வேண்டி, அவரே பார்த்திருப்பாங்க.
அவரே பார்த்துப்பாங்க.
அப்ப இந்த பெண்கள்லாம் ஒரு ரெண்டு ஆம்பளை பார்க்கறது என்ன, அது தவறு என்று இருந்தால் ரசூலுல்லாஹ் கிட்டே போயிருக்க மாட்டாங்க. இதாவது தூரத்துல இங்க நின்று தூரத்துல ஒழுங்கா தெரியாதுன்னு போயிருப்பாங்க. கிட்டத்துல போய் நின்றுட்டு எதுக்கு பண்றாங்க? ஒரு ஸ்கிரீனை போட்டுட்டா பேசுனாங்களா? நம்ம தான் நாட நம்ம காலத்துல ஸ்கிரீன் போடுறோம், அவங்க அதுவும் போடல, சும்மா தான் நின்று கையில உள்ள கழட்டி போட்டாங்க, மூக்குல அப்படிலாம் வருது. அந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது அப்ப அது மார்க்கத்துல தடை இல்லைன்னு வழங்குது நமக்கு. பாக்குறதுங்கிறது வந்து ஒரு ஆளா கூட்டத்தை பாக்குறது ஒண்ணுதான், ஒரு ஆளை பாக்குறது ஒண்ணுதான். அந்த நோக்கம் தான், அது என்ன மெசேஜ்ங்கிறது. நீங்க அந்த கெட்ட எண்ணம் வந்தா தவிர்த்து கொள்ளணும்.
அவ்வளோதான்.
அதுதான், அது என்ன வராம செய்தி தான் கவனமா போகுதுன்னு விடுங்க, வேற மாதிரி வச்சுட்டு குனிஞ்சிட்டு போய் கேட்டுட்டு இருக்கீங்க, அதுதான் செய்யணுமே தவிர அது எடுக்கவே இயலாது. அதே மாதிரி வந்து பள்ளிவாசல்ல வீர விளையாட்டு விளையாடுறாங்க. விளையாட்டு விளையாடும் போது குறைஞ்ச ஆடை தான் இருக்குன்னு சொல்ல போனா, மற்ற நேரத்தில் அணிகிற ஆடையை விட விளையாட்டுக்கு வந்து இந்த ஒரு ஆடை இயற்கையா குறைஞ்சிரும்.
இது குறையதான் இருக்கு.
என்னதான் அவுரத்தை மறைக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு டைட்டா கிட்டா தான் நெஞ்சிருப்பாங்க, அவங்க போட்டிருப்பாங்க. அதை உட்காந்து தோல்ல தலையை வச்சு ஆயிஷா நாயை பார்த்தாங்க, பார்க்க விட்டாங்களே. ஒரு வீர விளையாட்டு பார்க்கும்போது அதே தானே ஒரு 4-5 பேர் நிற்பாங்க. ஈட்டி எறிகிற விளையாட்டு தான் என்னங்க, ஈட்டியில வர்றது எரிகிறவர் தான் பார்ப்பாங்க. அந்த Hadhees ல வந்து ஈட்டி தானே வருது. கபடி மாதிரி வந்தா கூட ஒரு கும்பலா பார்த்தாங்கன்னு வந்துடும். இது கபடி ஃபுட்பால் விளையாட்டு கூட இல்ல, இது ஈட்டி. ஈட்டினா என்ன, ஒரு ஆள் குறி வச்சு எறிவாரு, அடுத்தவர் வந்து எறிவார், இதான் நடக்கும். இப்போ ஒரு ஆளை தானே பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆயிஷா நாய் போதுமானலாம் கேட்பாங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஆயிஷா நாய் வந்து அப்படி பார்க்க ரசூல் அனுமதிச்சிருக்கும் பொழுது, அப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு வேலையை செய்யும் பொழுது அதை பார்த்தா அந்த வேலையில் தான் கவனம் செலுத்தணும். அது ஈட்டி எறிகிறது எப்படிங்கிறத தான் பார்த்திருப்பாங்களே தவிர அதை போய் பார்த்தாங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. அப்படின்னு நினைப்பு வந்தால் மாறிக்கிறணும், ஆம்பளைக்கு வந்தாலும் பொம்பளைக்கு வந்தாலும். அதனால பெண்களை வச்சு ஆண்களை Bayan பண்ணுவது வேணாம். Quran ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உல் முஃமினூன வல் முஃமினாத்து பாதுகும் அவுலியா பாதும் யஅமுருன பில் மஅரூஃப் யன்ஹவுன. ஆம்பளை பொம்பளைக்கு அமர் பில் மஅரூஃப் செய்யலாம், பொம்பளை ஆம்பளைக்கு அதான் ரெண்டு தான் நல்லா சொல்றான். முஃமினான ஆண் முஃமினான பெண்களும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏவிக்கிறோம். அப்ப ஆம்பளை பொம்பளைக்கு பேசலாம், பொம்பளை ஆம்பளைக்கு பேசலாம்னு Quran சொல்லுது. அதனால அதை வந்து நம்ம தவறு காணல. நீங்க சொல்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் வறுமையானால் அது வரும். சில நேரத்தில் அப்படி ஏதாவது வறுமையானால் அல்லாஹ் பயந்து ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் பார்வையை தாழ்த்திட்டு அப்படி பண்ணிக்கிறணுமே தவிர அடிப்படையே தப்புனா இப்ப நேர்லையும் தப்பு. வீடியோவை தப்புன்னு சொல்றதுக்கு முன்னாடி அதை தப்புங்கணும். நிழலை தப்புன்னு சொல்லி ரைட்டுண்டா, நிஜத்தை தானே முதல்ல தப்புங்கன்னு. நிழலை பிடிச்ச இது தப்பு அது ரைட்டுன்னா நேரா போய் பார்க்கலாம். அது நேரா 3 டைமென்ஷன், இதுல 2 டைமென்ஷன் தானே வரும் உங்களுக்கு. சரிதானே?
அதுல இப்ப நீங்க சொன்னதுல சில உதாரணங்கள் சொன்னீங்க பிராக்டிக்கலா. அதுல இப்ப ஆயிஷா இதெல்லாம் பார்த்துட்டு வருது, பெண்கள் வந்து பிலால் ரலியல்லாஹு பார்த்தாங்க. இது மாதிரி ஆண்கள் பெண்கள் பார்த்த ஏதாவது உதாரணங்கள் பார்த்துருக்காங்க? ஏண்டா ரசூலுல்லாஹ் பார்வை சம்பந்தமாக தியரிகளை நீங்க சொன்னீங்க ரெண்டுக்கு தான் இதுன்னு சொல்லி பிராக்டிக்கலா Hadhees ல வாரத்தை பார்க்கல.
ஆமா.
ரசூல் ஸல்லல்லாஹு எனக்கு பின்னா நான் ஃபித்னாக்கள்ல பயப்படுறது பெண்களுடைய ஃபித்னா தான் கூட பயப்படுறேன். அந்த மாதிரி பெண்கள் சம்பந்தமா நிறைய எச்சரிக்கைக்கிறான், இப்படி எல்லாம் பெண்களோட ஃபித்னாக்கள் வருங்கண்டெல்லாம் சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிராக்டிக்கலா பாக்குற சந்தர்ப்பத்துல பெண்கள் ஆண்களை பெண்கள் பாத்துக்கிறாங்க. உதாரணமா பார்க்கலாம், எந்த ஒரு Hadhees லயாவது ஒரு பெண் ஒரு ஆணை பார்த்து, ஆண் ஒரு பெண்ணை பார்த்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடந்ததாக.
இது வருதுல வந்த வந்த வறுமை அது அந்த கேள்வி கேட்பாங்களே, ஒரு பெண்ணு கூட எந்திரிச்சு கேட்க மாட்டாங்க. அந்த நரகத்துல பெண்களை தாராளமா பார்த்தேன்னு சொல்லும் பொழுது ஒரு பெண் கன்னம் கருப்பாக இருந்த ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்டாருன்னா அது போய் பார்த்துருக்காரு இவர், ஏன் பார்த்தாரு? அதுதான் இல்லையா? அது மாதிரி வருது. ரசூல்லா போய் Bayan பண்ணியிருந்தாங்கன்னா பெண்களை அவங்க பார்த்தானே இருப்பாங்க. கூட்டத்துல பாக்குற தனியா பாக்குற நீங்க வேறுபடுத்தினாலும் ரசூல்லா அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க இது பரஸ்பரம் தானே. பார்வை என்பது வந்து ஒன் சைடு கிடையாது, எப்போதுமே ரெண்டு சைடு தானே வரும். இவங்க அவங்கள பார்த்தா அவங்க இவங்களை தானே பார்த்திருப்பாங்க. அது மாதிரி இருக்கு. இந்த அப்பாஸ் பதுல் அப்பாஸ் பின்னாடி இருக்கும்போது அவங்களை பார்த்தா அந்த பொம்பளையும் இவரை பார்த்து சேர்ந்து வருதுல, அதுல அப்படிலாம் பார்த்து தானே இருக்கிறாங்க.
அடுத்தது இது வந்து அப்துல் வதூத் மௌலவி அவர்கள் சம்பந்தமாக ஒரு செய்தி, அவர் சொன்னாரா என்றெல்லாம் தெரியாது. அவர் சம்பந்தம் அப்படி சொன்னாராக இருந்தாலும் இது பதிலா போயிடும், சொல்லாட்டாலும் பதிலா போயிடும்.
சரி சரி. ம். சரி சரி.
என்ன செய்தி பரவுதுன்னு சொன்னா, பிஎம்இஎஸ் விவாதத்துல வச்சு அவர்கள் எதிர்த்து இருக்கக்கூடிய அந்த சொன்னா அவங்க வந்து 5 சஹீஹான Hadhees முன்வைக்கிறாங்க உங்களுக்கு எதிராக.
ம் ம் ம். சரி.
அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் அவர்கள் தான் ஒரு 5 Hadhees ஐ முன்வைக்கிறாங்க.
ம்.
5 சஹீஹான Hadhees ஐ இருக்கிறாங்க.
சரி.
அப்ப அப்துல் வதூத் மௌலவி ஜிப்ரி இறங்கி இப்படி வந்து உங்கள்கிட்ட சொல்றாரு, என்ன 5 சஹீஹான Hadhees ஐ முன் வச்சுக்கிறாங்க, என்ன செய்ய போறீங்க, நான் லைஃப் ஆக்குறேனே அப்படின்னு நீங்க சொன்னீங்களா எந்த ஒரு செய்தி பரத்தப்படுது.
ம் ம் ம். சரி சரி
அவர் சொன்னதாக ஒரு Bayan ல சொன்னதா பரத்தப்படுது.
சரி.
இது எந்த அளவுக்கு உண்மையானதுன்றத கொஞ்சம் வழக்கமா சொல்லிருங்க.
ம்.
அதாவது அந்த இலங்கையில் அந்த மண்டபத்தில் விவாதம் நடக்கும் பொழுது இது மாதிரியான ஒன்று நடக்கவே இல்லை. ஆனால் ஒன்று நடந்தது. என்ன நடந்ததுன்னு கேட்டா, அவர் நம்ம நியாஸ் ஆஜியார் வீடு இருந்துச்சுல கொலன்னாவை, இலங்கையில கொலன்னாவாங்கிற ஊர்ல வீட்டுல வச்சு, அந்த அவர் வீட்டுல வச்சுதான் விவாதத்துக்கு முத நாளோ முத நாளைக்கு முத நாளோ 2 நாளைக்கு முந்தி நாங்க எல்லாரும் கூடி மசோரா பண்றோம். அப்ப வந்து நான் அதுல இருந்தேன், டாக்டர் அசரஃப்ங்கிறவர் இருந்தாரு, ரைசுதீன் இருந்தாரு, அப்துல் உதய் ஜிஃப்ரி இருந்தாரு. நாங்க போயிருந்தோம்ல, யார் யார் போயிருந்தோம், சுலைமானு, அப்துரஹ்மான் பிர்தௌசி, இப்படி எல்லாரும் ஒரு 10 பேர் உட்காந்து அவங்க தரப்புல என்ன வைப்பாங்க, நம்ம தரப்புல என்ன வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இருந்து பதில் இந்த மாதிரி வச்சா அப்படி பதில் சொல்லணும், இந்த மாதிரி வச்சா அப்படி பதில் சொல்லுவோம்ல, இந்த வச்சுட்டு உஸ்மான் ரலியல்லாஹு தான் 2 பாங்க உண்டாக்குனாங்க, இந்த மாதிரிலாம் வரும், அது இப்படி பதில் சொல்லணும், நம்ம ரசூல்லாட்ட இருந்து காட்டுங்க, நம்ம பிதத்துக்கு பிதத்தை ஹசனாம்பாங்க செய்யாம இப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அப்ப வந்துட்டு ஏதோ ஒரு Hadhees, இந்த 5 Hadhees ஏதோ ஒரு Hadhees சொல்லும் பொழுது அத்துணமா லைஃப் ஆகி விட்டுருவோம் அப்படின்னாரு. தமாசுக்கு, நெசத்துக்கு சொல்லலது, ஒரு சிரிப்புக்கு அவர் சொல்லுவார்ல, அது நிஜமாவா அப்படி அப்படி அந்த நான் சொல்றேன், நான் இருந்தப்ப அப்ப வந்து தமாசுக்கா அப்படி சொல்லும் பொழுது அப்ப நான் பதில் சொன்னேன்.
அது நீங்க சொல்லுவாங்க, அவர் சொல்லுவாங்க
சும்மா தமாசு சொல்றாரு, நான் அப்படின்னு சொன்னேன், தமாசு சொல்றாரு, இவரை பத்தி அவங்களுக்கு தெரியாதுல்ல, அத்துரமா பிர்தௌசி நமக்கு தெரியும், வேணும்னு சும்மா ஒரு கிண்டல் அடிப்பாருன்னு.
அப்படின்னு சொன்ன.
அப்ப இவர் சொல்ற நெசம் இவங்க நினைச்சு நம்ம கொள்கை அப்படித்தான் நினைச்சிட்டாங்கன்னு என்ன பண்றது அப்படிங்கிறக்கா நான் சொன்னேன், விளையாட்டுக்கு சொல்றாருங்க, அது சைகா இருந்தா சைகை தான், நம்ம விளக்கம் தான் சொல்லணும், அப்படி அர்த்தத்தில் அவர் சொல்லல, அது புரிஞ்சுக்கிறங்கன்னு சொன்னேன். இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தவிர வேற அங்க அவன் 5 அவன் அதிசயம் வைக்கவும் இல்லைன்னு சொல்ல போனான்.
இந்த
அங்க வந்து அந்த விவாதத்துல அந்த 5 சரியான வைக்கவும் இல்லை, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணவும் இல்லை, அது மாதிரியான ஆக்கவும் இல்லை.
அது இருந்து நீங்க பார்க்கவும் இல்லை.
அது மாதிரி இப்ப எந்த அதிசயம் நான் லைஃப் ஆக்கணும்னா ஆக்கியிருக்கணும்ல அந்த விவாதத்துல.
அப்படி ஒண்ணு இதனாலதான் கேட்டீங்க, இதனாலதான் கேட்டீங்க.
ஆமா ஆமா, அப்படி சும்மா தமாசு சொன்னதை அவரு தமாசு கூட சொல்லக்கூடாது அது.
தெரியும்.
ஆனா தமாசுக்கு சொன்னது உண்மை, அது அப்துல் ரஹ்மான் சொன்னாரு, நாம அதை மறுத்தோம். அதை வரைக்கும் நல்லா நினைவு இருக்கிறது. இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை.
அடுத்தது இந்த இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் வந்து யாரையாவது ஒருவரை நல்லவர் அப்படின்னு சொல்லி ஏனவங்க யாரும் அவரை பத்தி எதுவும் சொல்லி இல்லாட்டி அவர் வந்து அறியாம, அவர் அறியப்படாதவர் தான், அறியப்படாத சந்தேகம் இல்லை. ஆனா இப்னு ஹிப்பான்ட்ட வந்து யாரை பத்தியும் தகவல் வராட்டி அவர் வந்து நல்லவர் என்று பதிவு செஞ்சிருவாரு என்ற இந்த கருத்து நீங்க அண்மையில ஆய்வு செஞ்சு முடிவெடுப்பதற்கு முன்னால இரண்டு பெரிய உலமாக்கள் ரெண்டு பேர் நான் சந்தர்ப்பத்தில் இந்த விஷயத்தை சொன்னாங்க. அதாவது இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது நூலான தக்ரீப் என்ற நூல்ல இப்படி இமாம் இப்னு ஹிப்பான் சொல்றவங்களுக்கு எல்லாம் மக்பூல் என்று போடுவாரு. அந்த மக்பூலுக்கு நீங்க ஒரு விளக்கம் சொன்னா எப்படி சொன்னதாண்டா, இமாம் இப்னு ஹஜர் மக்பூல் சொன்னா அவர் எந்த உஸ்தாதின்னு அந்த Hadhees ஐ கேட்கிறாரோ அதே உஸ்தாதின் அதை சேர்ந்து இன்னொருவரும் கேட்டிருப்பாரு. அந்த வளமை இருக்கிறதாலதான் இப்னு ஹஜர் அப்படி போடுறாரு என்று ஒரு விளக்கம் சொன்னதாக.
விளக்கமே வழங்கல. எப்படி?
அது எப்படி என்று சொன்னா, இந்த இமாம் இப்னு ஹிப்பான் இருக்கிறதானே, அவர் வந்து யாரும் அறியப்படும் ஏனே அவங்க யாரும் அறியப்பட்டவர் என்று சொல்லாதத அறியப்படாதுன்னு சொல்றவர், அறியப்பட்டவர் சொல்றவர். அப்படி பதிவு செஞ்ச விஷயங்களை இப்னு ஹஜர் கோட் பண்ணும் பொழுது வேற யாருமே நல்லவர் என்று சொல்லாம இப்னு ஹிப்பான் மட்டும் நல்லவர் என்று சொன்ன விஷயத்தை இமாம் இப்னு ஹஜர் கோட் பண்ணும் பொழுது மக்பூல் தான் கோட் பண்ணுவார். இந்த முடிவுக்கு நீங்க வருவதற்கு முன்னால இப்னு ஹிப்பான் இந்த இப்னு ஹஜர் இந்த முடிவுக்கு வருவதற்கு முன்னால அந்த இப்னு